குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாச்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். நாம் இந்த வீடியோவில் குலதெய்வ வழிபாடு எந்த நாளில் செய்தால் சிறப்பு என்பதை குறித்து பார்க்க உள்ளோம். இந்த வீடியோவின் நடுவில் குலதெய்வ வழிபாடு செய்ய மிக மிக சிறப்பான நாள் இந்த மாதம் வருகிறது. வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரும் இந்த நாளை தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன் உங்கள் குழந்தைகளுக்கு இன்னும் ஜாதகம் எழுதவில்லையா? ஜாதகம் எழுத யாரிடம் கொடுப்பது என யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இனி யோசித்து நேரத்தை வீணாக்க வேண்டாம். உடனே ஸ்கிரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு கால் செய்யவும். துல்லியமாக கணிக்கப்பட்டு நவகிரக பாதசாரம், ராசி கட்டம், அம்ச கட்டம், அஷ்டவர்க்கம், பிறப்பு முதல் இறப்பு வரை தசாபுத்தி அட்டவணை மற்றும் எங்கள் ஜாதகத்தின் சிறப்பம்சமான மகாதிசைகளுக்கான முழு வாழ்க்கை பலன்கள் மற்றும் அதற்குரிய பரிகாரங்களுடன் கூடிய விரிவான ஜாதகம் PDF copy, booklet போன்று இல்லாமல் பாரம்பரிய முறைப்படி நோட் புத்தகம் போட்டு கைப்பட எழுதி தரப்படும். நீங்களே உங்கள் ஜாதகத்தை படித்து உங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்டக்கல், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட எழுத்து, அதிர்ஷ்ட தெய்வம், அதிர்ஷ்டமான நாள், எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்கினாலும் அதில் நீங்கள் வெற்றி பெற உங்களுக்கான அதிர்ஷ்டமான தேதிகள் என அனைத்தும் உள்ளடக்கிய ஜாதகம் உங்கள் இல்லம் தேடி வரும். ஆம், உங்கள் ஜாதகம் உங்கள் வீட்டிற்கே கொரியர் செய்யப்படும். பிறகென்ன, உடனே உங்கள் மொபைல் போனிலிருந்து எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சரி, இனி தலைப்பிற்குள் செல்லலாம். இந்த நாளில்தான் கடவுளை வணங்க வேண்டும் என்பதில்லை. அனைத்து நாட்களிலும் அனைத்து நேரங்களிலும் இறைவனை வணங்கலாம். நம் மனதார வணங்கினாலே போதுமானது. எனினும் ஒவ்வொரு தெய்வத்தை வணங்குவதற்கும் சில விசேஷ தினங்கள் உள்ளது. அந்த நாளில் வழிபடுவது கூடுதல் சிறப்பே. ஆகையால் இன்று நாம் குலதெய்வத்தை வணங்க சிறப்பான நாட்கள் யாவை என பார்க்கலாம் வாங்க. குலதெய்வத்தின் அருள் ஆசி இருந்தால் உங்கள் ஜாதகத்தில் எப்பேற்பட்ட தோஷங்கள், பாவங்கள், சாபங்கள் எது இருந்தாலும் அவைகள் அனைத்தையும் தாண்டி உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். நான் என்னிடம் ஜாதகம் பார்க்க வரும் அனைவரிடமும் சொல்வது இதுவே. நமது எந்தவித சூழ்நிலையிலும் நமக்கு உற்ற துணை நமது குலதெய்வமே. ஆகையால் தொடர்ந்து நமது குலதெய்வத்தை வணங்க வேண்டும். எவர் ஒருவர் தனது குலதெய்வத்தை தன் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து வழிபடுகின்றாரோ அவர் வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றியே. ஒருவர் அவரது குலதெய்வத்தை தொடர்ந்து வணங்கி வந்தால் அவர் வீட்டில் மன நிம்மதி, மகிழ்ச்சி இருக்கும். தீய சக்திகள், செய்வினைகள் அண்டாது. ஆரோக்கியம் மேம்படும். தொழில் அல்லது வேலையில் உயரத்தை எட்டுவர். பேர் புகழோடு கூடிய சிறப்பான வாழ்க்கை அமையும். செல்வ செழிப்பு உண்டாகும். உங்கள் குலதெய்வத்தின் மனம் குளிர்ந்தால் நீங்கள் வேண்டும் வரம் அனைத்தும் கிடைக்கும். தீராத நோயினால் அவதிப்படுவோருக்கு நோய் நொடி அகலும். குழந்தை செல்வத்திற்காக காத்து கொண்டிருக்கும் தம்பதியருக்கு குழந்தை வரம் கிடைக்கும்.
பிள்ளைகள் நன்கு படிக்க வேண்டும், நல்ல வேலை கிடைக்க வேண்டும், விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும், தொழில் விருத்தியடைய வேண்டும் போன்று எந்த வேண்டுதலாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவை அனைத்தும் நிறைவேறும். சரி, இனி எந்தெந்த தினங்களில் நம் குலதெய்வத்தை வணங்க மிகவும் உகந்த நாள் என்று பார்க்கலாம் வாங்க. உங்கள் குலதெய்வ கோவில் மிகவும் அருகில் உள்ளது என்றால் ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளி தோறும் உங்கள் குலதெய்வத்தை வணங்கி வருவது மிகவும் சிறப்பு. இதனுடன் அமாவாசை அல்லது பௌர்ணமி நாள் அன்றும் தொடர்ந்து வணங்கி வர வேண்டும். எங்கள் குலதெய்வ கோவில் சற்று தொலைவில் உள்ளது, வாரத்தில் 2 நாட்கள் சென்று வழிபட்டு வர இயலாது என்பவர்கள் மாதம் ஒரு முறையாவது அமாவாசை அல்லது பௌர்ணமி திதியில் தொடர்ந்து உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரவும். மேலும் வருடத்திற்கு ஒரு முறையாவது உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று சர்க்கரை பொங்கல் வைத்து சாமிக்கு படைத்து சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்து வழிபட்டு வந்தால் உங்கள் குலம் விருத்தி அடையும். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கப் பெறுவீர்கள். சுபிக்ஷம் உண்டாகும். வீடியோ ஆரம்பத்தில் கூறினேன் அல்லவா, இந்த மாதம் குலதெய்வ வழிபாட்டிற்கென்றே வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வருகின்ற சிறப்புமிகு நாள் ஒன்று உள்ளது என்று. அந்த நாள் என்னவென்றால், வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன், இருமனம் இணைந்து ஒரு மனமாய் 16 பெற்று பல்லாண்டு வாழ துல்லியமான திருமண பொருத்தம் பார்க்க வேண்டுமா? நீங்கள் அனைவரும் அறிந்த 10 பொருத்தம், அதாவது நட்சத்திர பொருத்தம் மட்டுமல்ல, செவ்வாய் தோஷ பொருத்தம், சர்பதோஷ பொருத்தம், களத்திர கிரக பொருத்தம், இரு ஜாதக ஒப்பீடு, மற்ற கிரகங்களின் பொருத்தம், தசா சந்திப்பு மற்றும் அனைத்தும் துல்லியமாக தீர ஆராய்ந்து பொருத்தம் பார்க்கப்படும். அதுவும் மிக மிக குறைந்த கட்டணத்தில். நீங்களும் எங்களிடம் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டுமா? இனி திருமண பொருத்தம் பார்க்க எங்கும் அலைய வேண்டியதில்லை. உங்கள் வீட்டிலிருந்தபடியே உடனே ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். சரி, இனி தலைப்பிற்குள் செல்லலாம். இந்த மாதம் குலதெய்வ வழிபாட்டிற்கென்றே வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வருகின்ற சிறப்புமிகு நாள் ஒன்று உள்ளது. அந்த நாள் என்னவென்றால், ஒவ்வொரு மாசி மாதமும் வருகின்ற மகா சிவராத்திரியே ஆகும். ஆம், மகா சிவராத்திரி அன்று இரவு அவரவர் குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கும் 4 கால பூஜையில் கலந்து கொண்டால் உங்களை பீடித்திருந்த தீய சக்திகள் அனைத்தும் விலகி புது தெம்பும் தைரியமும் கிடைக்கும். நோய் நொடிகள் அனைத்தும் விலகும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வேண்டுவன அனைத்தும் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆகவே இந்த வருடம் மாசி மாதம் 14ஆம் நாள் 26/2/2025 அன்று புதன்கிழமை மகா சிவராத்திரி தினத்தை தவறவிட்டு விடாதீர்கள்.
உங்கள் முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வணங்காது மற்ற தெய்வங்களை வணங்குவதில் பயனில்லை. ஆகையால் அனைவரும் தொடர்ந்து உங்கள் குலதெய்வத்தை பூஜித்து வாருங்கள். நல்லதே நடக்கும். கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம்.